ஒரு கூகலே ஒரு நல்ல படம் அது ரிலீஸ் பண்ணி கொஞ்ச நாள்லேயே அதை ரிலீஸ் பண்ணுறீங்க என்ன தோக்கம் ஏன்னா இது வேறு களமாக இருக்குது டைரெக்டாக உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்குது ஏன்னா மணிகன் சார் தான் இந்த மாதிரி வேறு வேறு ஜேனரத்தில் படம் எடுப்பார் அதுக்கப்புறம் உங்களை பார்க்குற பிழையை கூட ஒரு வித்தியாசமான கதை உள்ள படம் உடனே உடனே ரிலீஸ் பண்ணி உங்கள் பேரை நிர்வாகத்த பார்க்குறீங்களா ப்ரொடியூசருக்கும் கெய்டாக இருக்குதுங்களா என்ன கொஞ்சம் பப்ளிசிட்டி தான் கவனம் செலுத்தி பண்ணலாம் நல்லாவும் இருக்குது படம் தேங்கூ தேங்க்யூ சார் அதாவது நீங்கள் சொன்னீங்க இல்லையா மணிமன்னன் சார் மாதிரி அவர் மாதிரி ஏன்னா இப்போ யாரும் அந்த மாதிரி எடுக்கிறது இல்லை ஏன்னா ஒரு டேரெக்டர் அப்படின்னாலே அவருடைய ஒரு படம் பாசாகவே கடைசி படம் வரைக்கும் அவருடைய ஒரே ஸ்டைலாக தெரியும் அதனால் இந்த படத்தை பார்த்தாவே இவர் தான் டைரக்டர்னு கண்டுபிடிக்க முடியும் மணிமன்னன் சார்த்து மட்டும்தான் அப்படி கண்டுபிடிக்கவே முடியாது எனக்கு ஆசையும் அது மாதிரி என்னுடைய படம் இவன் இந்த பையன் இதுதான் பண்ணுவான் அப்படின்னு யாருமே ஜட்ஜ் பண்ணக்கூடாது எது சொன்னாலும் அதை அவன் வித்தியாசமாக அவன் பண்ணிவிடுவான் இந்த படம் இந்த மாதிரி வெரைட்டி அவனால் பண்ண முடியும் அப்படின்றத நான் வந்து சாதிக்கணும்னு நினைக்கிறேன் அதை பண்ணி பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன் அதை தான் நான் இருக்கேன் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடனுக்கு உடனே பண்ணுறேன் அப்படின்னா நம்ம வந்து கொரோனா முடிஞ்ச அந்த டைமில் நான் எடுத்தது தான் தூவல் படம் இது வந்து நாங்கள் இப்போ ஒரு ஒன் இயர்த்த முன்னே தான் ஸ்டார்ட் பண்ணோம் அதனால் ப்ரொடியூசர்கள் வந்து எல்லாமே நான் சொல்லிட்டு தான் எடுக்கிறேன் அதாவது வந்து தூங்கல் வந்து பைசா வராது அவார்டு தான் கிடைக்கும் அப்படின்னு உண்மையை சொல்லிவிட்டு தான் நான் எடுத்தேன் பட் இதை நான் ட்ரெய்லர்லேயே பிஸ்னஸ் ஆகும்னு நினச்சேன் ஏன்னா இது ஒரு கான்ட்ரவர்சியான கண்டென்ட் அதனால தான் இங்கே வந்து நிறைய ஹீரோயின்ஸ் வந்து இதை நடிக்க மாட்டேன்னு சொன்னதுக்கான ரீசன் என்னன்னா அவங்க போடுற ஆடையை நான் வந்து குறை சொல்கிறேன் அப்படின்ற சென்ஸில் அவங்க வந்து அதை பார்க்குறாங்க ஏன்னா ஏ கிளாஸ் பீப்புள் எல்லாமே இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு அணிவாங்க அவங்க சர்க்கிளில் போகும்போது அவங்க யாருக்குமே அது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாக தெரியாது ஏன்னா அது ஆஸ்பேஷன் அப்படின்னு இருப்பாங்க பட் அவங்க சி கிளாஸ் பீப்புள் பிசி இந்த மாதிரியான ஒரு நார்மல் ஏரியாவில் போகும்போது அவங்களுடைய கண்ணோட்டம் வேறு ஏன்னா இங்கே ஒவ்வொருத்தருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வெவ்வேறு மாதிரி இருக்கும் அவனுடைய வாழ்வியலுக்கு தகுந்த மாதிரி தான் அவனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வியூ மாறும் அப்படி இருக்கும்போது அதனால் ஈர்ப்பாகிறவன் அவங்கள எதுவுமே தொட முடியாது ரீசன் என்னன்னா போலீஸ் ஃப்ரெண்ட்ஸ் பேரண்ட்ஸ் இதுன்னு நிறைய அவங்களுக்கு வேலை பட் இது எதுவுமே இல்லாத சில பேர் இருப்பாங்க இல்லைங்களா அவங்க மேலே இது திணிக்கப்படும் போது பட் இதுக்கு ஒரு மறைமுகமான ஒரு காரணமாக அதுவும் ஒன்றா இருக்குது அது மட்டுமே காரணம் இல்லை அதுவும் ஒன்றா இருக்குது அப்படின்றத தான் நான் சொல்ல வந்தேன் அது இங்கே நிறைய பேர் அசப்ட் பண்ணாதனால அவங்க அது சொல்கிறாங்க எனக்கு என்னென்னா இங்கே நம்ம உண்மையா சொல்லுங்கள் ஏன்னா பெண்களுக்கு பேவராக பேசினா மட்டுமே இங்கே வந்து குழம்பு ஓட்ட முடியும் அப்படின்னு வந்து நிறைய போயிட்டுருக்குங்க அப்படி கிடையாது நம்ம உண்மையிலே அவங்களுக்கு பேவராக பண்ணுறோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஜாப்ராக பண்ணுறது சப்போர்ட் பண்ணுறது அது கிடையாது உண்மையிலே அவங்களுக்கு எது பாதுகாப்பு அந்த விஷயத்தை நம்ம வந்து தைரியமாக சொல்லணும் நம்ம இன்றைக்கி நடந்தால் இங்கே அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை தெரியும் அது எவ்வளோ பெரிய இஷ்யூன்னு ஆனால் ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லிகிட்டு இருக்காங்க ஒருத்தர் ஒரு பொண்ணு தைரியமாக சொல்லிட்டா சூப்பராக நான் கொள்ளணும் செய்யணும் அப்படின்னு பேசுகிறோம் இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ அவை வந்து எட்டு மணிக்கு மேலே அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த பொண்ணுக்கு இன்னொரு பாயிண்டோட என்ன வேலைன்னு பேசுகிறோம் ஒவ்வொருத்தருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அப்போயா எல்லாருமே அவங்க ஆடைனா நான் இதுதான் உடை என் உரிமை அப்படின்னு எல்லாமே சொல்லிட்டாங்க நிறைய நான் பார்த்துட்டேன் இன்னைக்கு இருக்கிற பாப்புலர் டேரக்டர்ஸ் எல்லாமே அதை தான் சொல்லிகிட்டு இருக்காங்க ஆனால் நான் பார்க்குற கண்ணோட்டம் என்னென்னா இன்றைக்கி அண்ணா நகர் பார்க்கு போனீங்கன்னா தெரியும் நான் அந்த பார்க்கை பார்த்து தான் அந்த ஸ்கிரிப்டை நான் எழுதுனேன் ஒரு பாதி பார்க் பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸு பெரியவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய சில்ட்ரன்ஸ் விளையாடுவாங்க பெரியவங்க ஒர்க் அவுட் பண்ணுவாங்க ரிலாக்ஸேஷனுக்கு வருவாங்க இதெல்லாமே நடக்கும் அப்படியே பாதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கிறேன் ஃபுல்லாக ரொமான்ஸ் போய்ட்டுருக்கு பப்ளிக் ப்ளேஸில் அதை சில்ட்ரன்ஸும் பார்க்குறாங்க ஏன்னா நம்ம எதுக்காக வந்து சில்ட்ரன்ஸு பார்க்குற இடத்துல இடம் பொருள் யாவல் தெரிஞ்சு நம்ம வந்து ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் சொல்ல வரேன் அப்படின்னா ஒரு போஸ்டர் வந்து ஒரு ஆபாசமாக போடுறாங்கன்னு வச்சுங்களேன் ஸ்கூல் பக்கம் அதுக்கு எதிராக நம்ம போராடுவோம் கிழிப்போம் ஏன்னா அதை பார்த்துட்டு போகிற பசங்க ஈர்ப்பு ஆகிடக்கூடாதுன்னு தானே அதே மாதிரி தான் ஒரு சிகரெட்டு ஒரு சிகரெட்டு குடிக்கிறது நம்ம உரிமை தான் ஆனால் பப்ளிக் பிளேஸில் ஏன் குடிக்கக்கூடாதுன்னு போகும் மற்றவங்கள பாதிச்சிடக்கூடாதுன்னு தானே ஏன்னா அதை மூந்து போறவனும் இருப்பான் அதனால அவனுக்கு ஒரு எஃபெக்ட் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக தான் ஒரு கவர்மெண்ட் அங்கங்க போர்டு வைக்கிறது சொல்றது எல்லாமே பண்ணிட்டு நான் சொல்ல வர்றது அந்த மாதிரி தான் நீங்க போறது உங்க உரிமை தான் மற்றவங்களை முகம் சொல்லிக்காத மாதிரி போட்டீங்கன்னா யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை தான் நான் இங்க வந்து சார் அண்ணா என்ன சுத்தணும்னு ஒரு ஞாபகம் இருக்கு அன்னார கூட ஒரு முப்பத்தஞ்சு வயசு இளைஞர்கள் தான் தப்பு பண்ணிருக்கிறாரு ஆனால் நீங்க உங்க படத்தில் வந்து இளைஞர்கள்லாம் நல்லவங்க வயசானவங்கெல்லாம் மோசமானவங்க மாதிரி இளைஞர்கள் எல்லாமே நல்லவங்கலாம் சார் நான் ஒரு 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 பார்ட்ட மட்டும் அதில் பதினா நானும் ஐம்பது வயசு கிடைக்கிறேன் அதனாலதான் அப்படி இல்லை அப்ப அப்ப மத்த படத்தில் இளைஞர்கள் வந்து ஸ்மோக் பண்றது ட்ரக்ஸ் யூஸ் பண்றது அவன் வந்து கொல்றது மாதிரிலாம் இருக்கு அதனால இளைஞர்கள் எல்லாரையுமே நம்ம சொல்ல வரோம்னு சொல்லிட முடியுமா

பாதுகாப்பு அப்படின்றது தான் சார் போலீஸ் ஏன்னா இப்போ நம்ம போலீஸை எல்லாருமே போலீஸை எங்கே பார்த்தாலும் குறை சொல்லிட்டே இருக்குது எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து போலீஸ் வந்து முதற்காக போய் சிலுமி சுமனா கூட நிற்க முடியாது நம்ம ஒன்று வந்து இங்கே நான் வந்து பதிவு செய்ய விரும்புகிறேன் நம்ம அரசாங்கத்தை குற சொல்கிறது போலீஸை குறை சொல்கிறது இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லைங்களா எல்லா இடத்துலையும் நம்ம நம்மளை பாதுகாக்க முதல்ல முயற்சி எடுக்கணும் அதுக்கப்புறம் தான் இது வந்து பாதுகாப்பு அப்படின்றதுக்காக மட்டும் நான் போலீஸ் கேட்கலாம் சார் அபினாச்சுராமே உங்களுக்கு ஒரு கேள்வி ஆக்சுவலாக நம்ம ஊர் ஹீரோயின்ஸ்லாம் ஒரு குழந்தைக்கு அம்மாவா ரெண்டு குழந்தைக்கு அம்மாவா நடிக்கிறதுக்கு வேணான்னு தயங்குவாங்க ஆனால் வந்து நீங்கள் ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்கீங்க என்ன சொன்ன போனால் என் பொண்ணு வயசு தான் நினைக்கிறேன் உங்களுக்கு ரொம்ப நல்லா நடிக்கிறீங்க குழந்தை வர்றீங்க இந்த மாதிரி

சரிங்களா எல்லா விஷயத்தையும் நீங்க பாத்துட்டே வரீங்க டோட்டலாவே இப்போ தமிழ்நாட்டு நடக்கிற விஷயத்தையும் நீங்க பாத்துருவீங்க உங்களோட விஷயத்துல விஷயம் என்ன சொல்லுவீங்க அவங்களுக்கு என்ன தண்ணா கொடுக்கலாம் சட்டம் கொடுத்தது வேற பெண்கள் ஒரு விஷயம் இருக்காங்களே அவங்க ஒரு ஒரு விஷயம் சொல்லுவாங்க இன்னும் கொல்லணும் இல்ல தண்டனை வந்து வேற சரியா இருக்கும்னு சொல்லுவாங்க நீங்க என்ன பாக்குறீங்க என்ன சொல்றீங்க படத்தில் ரெண்டு கிளைமேக்ஸ் வச்சிருக்கீங்க ஃபர்ஸ்ட் கிளைமேக்ஸ் நாங்க ஏத்துக்கிட்டோம் பரவாயில்லை படத்தோட லென்த்துக்காக ரெண்டாவது கிளைமேக்ஸ் எடுத்தீங்களா சார் அப்படி இல்லையே சார் நான் டுஸ்டா வச்சிருக்கேன் செட் சார் செட் வந்து இல்ல அது வந்து பாத்தீங்களா ஃபர்ஸ்ட் கிளைமேக்ஸே வந்து நீங்க அவங்க வில்லன காட்டி சொன்னீங்க அது ஓகே நான் ஏத்துக்கிட்டோம் நான் திருப்பியும் வந்து மறுபடியும் பாத ஃபர்ஸ்ட் மூவ் வர மாதிரி ரெண்டாவது கிளைமேக்ஸ் எடுத்தீங்களே ஓடி சோ காசு அதிகமா இருக்கு எல்லா நான் சொல்ல வேண்டியது இல்ல நான் சொல்ற அதாவது நான் ரெண்டு கிளைமேக்ஸ் காட்டனதுக்கு ஒரு ரீசன் என்னன்னா நம்ம ரெண்டு பேருக்கும் சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கோம் வெறும் லேடிஸை மட்டுமே நம்ம சொல்லிடக்கூடாது ஜென்ஸுங்களும் அளவுக்கு அதிகமாக மீற அவங்களுடைய பிரச்சனைகளையும் தான் நான் சொல்ல வரேன் இப்போ ஜென்ஸுக்கு என்ன சொல்லியிருக்கேன் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனிமல்ஸுக்கும் மனுஷனுக்கும் ஒன்று தான் வித்தியாசம் உணர்ச்சியை கட்டுப்படுத்துறவங்க தான் மனுஷன் அதை மீறவன் மிருகம் நம்ம என்னதான் அவன் நியூடாவே நின்றாலும் நம்ம அதை கட்டுப்படுத்தினே இருக்க தான் நம்ம மனுஷன் அதை மீறினதான் நம்ம மிருகம் அப்படின்றத சொல்லி ஒரு கிளைமேக்ஸ் நான் முடிச்சிருக்கேன் இன்னொன்று எல்லாருமே ஏதாவது ஒரு பொறுப்புக்காக இப்போ மேக்சிமம் நம்ம இப்படி கட்டுப்படுத்திட்டு இருக்க இருக்கிறவங்களையும் நம்ம அவங்களையும் எல்லை மீறி அவங்க வந்து தப்ப வெளியே செய்யற அளவுக்கு நம்ம தூண்டிடவும் கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த ரெண்டு கிளைமேக்ஸை நான் கூட வந்து நம்ம சொல்கிறேன் அப்படி இல்லை சார் நான் வந்து எல்லா வயசுலையுமே உணர்வு இருக்கு சார் அந்த எல்லா வயசு உள்ள உணர்வுகளையும் நம்ம வந்து தூண்டிடக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல ஒரு எண்ணத்தில் தான் நான் சொல்லியிருக்கேன் ஒரு வயசு அப்படின்றதுல அது சின்ன பசங்களாக இருந்தாலுமே அதை பண்ணுவாங்க நான் சொன்னேன் இல்லை யாராவது போஸ்டர் ஒரு ஸ்கூல் பக்கம் போகணுன்னா அந்த போஸ்டரை ஏன் கிளிக்கிற ஒரு ஆபாசமான இதன்னா அந்த சின்ன பசங்க பாதிக்கக்கூடாது தான் அது மாதிரி நிறைய படங்கள்லையும் பார்த்துருக்கேன் நான் பழைய சார் படத்துலேயும் பார்த்துருக்கேன் அது பசங்க போகும்போது அதை கிழிப்பாங்க அந்த போஸ்டர் பட் நம்ம இப்போ சொல்ல வேண்டியது என்ன இன்றைக்கி இந்த ஆயனாவரத்தில் நடந்த சம்பவங்கள் நிறைய அப்பார்ட்மெண்ட் அதெல்லாம் நடந்துகிட்ருக்கு அந்த ஒரு விஷயத்த இதை பதிவு பண்ணனும் அதுக்கு ரீசன் இதுவும் ஒன்று இருக்குது அப்படின்றதுக்காக மட்டும் தான் அதை வச்சுருக்கு பெரியவங்களை மட்டும் நம்ம சொல்கிறதுக்காக இல்லை சார் கரெக்டாக போராட்டம் பண்ணுறதுக்கு அவர் வர இந்தமாரி எங்கள் பொண்ணை வந்து இது பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லிவிட்டு அவங்கள வந்து பின் பின்னாடி பார்த்திங்கன்னா அவங்க ப்ரக் யூஸ் பண்ணுற மாதிரிலாம் காட்டுறீங்க ஏன் அந்த மாதிரிலாம் அவங்க காட்டுறாங்க போராட்டம் பண்ணுற டீம்லாம் வந்து ப்ரக் யூஸ் பண்ணலாம் போராட்டம் பண்ணுற அதே போல் எனக்கு அப்புறம் அவர் தான் பண்ணுறீங்க

நிறைய பேருக்கு இருக்குதான் அந்த கெட்டத்தில் அவர் அப்படி இருக்காரு இதே போன படத்தில் பார்த்தீங்கன்னா தூவல்ல அப்படி தெரியல இல்லைங்களா ஒவ்வொரு கெட்டப்புக்கு ஒவ்வொரு உருவ மாற்றங்கள் வரதான் செய்யும் அதனாலேயும் அதனால நடக்குதுன்னு சொல்லிடுங்க உணர்ச்சியை தூண்டா எல்லாருக்குமே தூண்டப்படும் தூண்டப்படும் போது நம்மள மாதிரி

இப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆடை எல்லை மீறிய ஒரு எக்ஸ்டீம் பண்ணுறதுனால வர்றது ட்ரக்ஸ் எல்லை மீறிய ஒரு ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறதுனால வர்றது நம்மளுடைய எல்லாமே நம்மளுடைய வாழ்வியில் இருக்கிற எல்லாமே அளவுக்கு மிஞ்சினா அதுதான் எக்ஸ்டீம்

ஒவ்வொரு விஷயத்துலேயும் ஒரு நாலஞ்சு பேர் கேங் சேர்ந்துட்டு தான் ஒவ்வொரு விஷயத்தையும் இருக்கோம் அதெல்லாம் நான் இதில் வந்து ஒரு அப்படி பார்த்தா அஞ்சு பேர் அந்த மாதிரி நான் போட்டிருக்கேன் இனா வர சம்பவம் மட்டும் இல்லை அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது எல்லாத்தையும் சேர்த்து தான் நான் ஒரு